மதிமுக முதன்மைச் செயலாளரும் திருச்சி எம்பியுமான துரை வைகோவின் 53வது பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்குடி மாநகர மதிமுக சார்பில் டிராப்ஸ் முதியோர் இல்லத்தில் கட்சியினர் இனிப்புகள் வழங்கி மதிய உணவு வழங்கி கொண்டாடினர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய துரை வைகோவின் 53வது பிறந்தநாள் நேற்று காரைக்குடியில் சிவகங்கை மாவட்ட மதிமுக சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நேற்று காலை 10 மணியளவில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடியதுடன் மதிய உணவு பர்மா காலனி டிராப்ஸ் முதியோர் இல்லத்தில் அனைவருக்கும் வழங்கி மகிழ்வுடன் கொண்டாடினர். மாநில சட்டத்திருத்த குழு உறுப்பினர் சிற்பி சேது தியாகராஜன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் காரைக்குடி மாநகர செயலாளர் எழுச்சிமுத்து முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பசும்பொன் மனோகரன், கழக தீர்மான குழு உறுப்பினர் திருப்புவரம் பாலுசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பிரபாகர் செய்திருந்தார். சிவகங்கை மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் முருகானந்தம், மாவட்ட பிரதிநிதி வேங்கை மூர்த்தி, மாநகர அவைத்தலைவர் லிட்டில் ஆனந்த், மாநகர பொருளாளர் சன்னா ஆறுமுகம், மாவட்ட பிரதிநிதி கழனிவாசல் சோலை, மாநகர துணைச் செயலாளர் பதினெட்டான் மற்றும் ஜோசப் சிவா, கருத்து பக்கூர், பாலா தினேஷ், லோகுகுமார், சத்யம் சுரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மதிமுக முதன்மைச் செயலாளரும் திருச்சி எம்பியுமான துரை வைகோவின் 53வது பிறந்த நாளை முன்னிட்டு காரைக்குடி மாநகர மதிமுக சார்பில் டிராப்ஸ் முதியோர் இல்லத்தில் கட்சியினர் இனிப்புகள் வழங்கி மதிய உணவு வழங்கி கொண்டாடினர். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமாகிய துரை வைகோவின் 53வது பிறந்தநாள் நேற்று காரைக்குடியில் சிவகங்கை மாவட்ட மதிமுக சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நேற்று காலை 10 மணியளவில் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி கொண்டாடியதுடன் மதிய உணவு பர்மா காலனி டிராப்ஸ் முதியோர் இல்லத்தில் அனைவருக்கும் வழங்கி மகிழ்வுடன் கொண்டாடினர். மாநில சட்டத்திருத்த குழு உறுப்பினர் சிற்பி சேது தியாகராஜன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் காரைக்குடி மாநகர செயலாளர் எழுச்சிமுத்து முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்களாக சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர் மற்றும் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் பசும்பொன் மனோகரன், கழக தீர்மான குழு உறுப்பினர் திருப்புவரம் பாலுசாமி ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் பிரபாகர் செய்திருந்தார். சிவகங்கை மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் முருகானந்தம், மாவட்ட பிரதிநிதி வேங்கை மூர்த்தி, மாநகர அவைத்தலைவர் லிட்டில் ஆனந்த், மாநகர பொருளாளர் சன்னா ஆறுமுகம், மாவட்ட பிரதிநிதி கழனிவாசல் சோலை, மாநகர துணைச் செயலாளர் பதினெட்டான் மற்றும் ஜோசப் சிவா, கருத்து பக்கூர், பாலா தினேஷ், லோகுகுமார், சத்யம் சுரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.